ABP Nadu நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். 100 வார்டுகளை கொண்ட மதுரை மாநகராட்சியில் 150 கோடி அளவிலான முறைகேடு நடந்திருப்பதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக அப்போது 2022 2023ஆம் ஆண்டு ஆணையாளராக இருந்த தினேஷ்குமாரிடம் அதிமுகவினர் புகாரினை தெரிவித்தனர்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஹாஸ்பிட்டல் கட்டிடங்கள், கல்யாண திருமண மண்டபங்கள், வணிக வரி கட்டிடங்கள் என பல்வேறு கட்டிடங்களில் வரி குறைப்பு செய்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக தான் 100 முதல் 150 கோடி வரை முறைகேடு நடந்திருக்கலாம். இதில் பல அதிகாரிகள் மற்றும் அரசு ஊழியர்கள் சிக்கலாம் என அதிமுகவினர் குற்றச்சாட்டினை தெரிவித்தனர். இது தொடர்பாக அப்போதைய ஆணையாளர் தினேஷ்குமார் இது குறித்து காவல்துறையினரிடம் புகார் அளித்தார். இது தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடைபெற்றது. மேலும் இது தொடர்பாக தமிழக முதல்வர் mk stalin அவர்களுக்கும் இது குறித்தான தகவல்களும் கசிந்தது. இதனால் நேரடியாக தலையிட்டு இதில் விசாரணை நடத்த வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். இது தொடர்பாக அமைச்சர்களும் இங்கு மதுரை வந்து நேரடியாக விசாரணை நடத்தினர். இதில் கிட்டத்தட்ட 15க்கு மேற்பட்ட நபர்களிடம் விசாரணை நடைபெற்றதில் 16 நபர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு தற்போது வரை 17 நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சூழ்நிலையில் கடைசியாக மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி அவர்களின் கணவர் பொன்வசந்த் கைது செய்யப்பட்டு சென்னையிலிருந்து அழைத்து வரப்பட்டார். அவர் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் வைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து 26ஆம் தேதி வரை காவல் நீட்டிப்பு செய்யப்பட்ட சூழ்நிலையில் பல்வேறு பிரச்சனை இருப்பதாக அவர் தகவல் தெரிவித்திருந்தார். இதனால் அவர் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வந்தார். இந்த சூழ்நிலையில் நடுவர் அளித்த உத்தரவின் பேரில் சிகிச்சை தொடர்ந்து நடைபெற்றது. நீதிமன்ற நடுவர் தெரிவித்ததன் பின்னர் அவர் உடல் நலம் தேறியதன் கூறியதாக மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து இது குறித்து மதுரை மேயர், மாநகராட்சி மேயர் இந்திராணி அவர்கள் அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனை சந்தித்ததாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அமைச்சர் PTR Palanivel Thiagarajan இல்லத்தில் சந்திப்பதற்காக காத்திருந்தார். அப்போது சில நிமிடங்கள் மட்டுமே அமைச்சரிடம் பேச முடிந்ததாம். அதாவது எதுவாக இருந்தாலும் சட்ட ரீதியாக சந்திக்க வேண்டும் என தெரிவித்துவிட்டு அங்கிருந்து அமைச்சர் கிளம்பிவிட்டதால் மேயர் இந்திராணி அவர்கள் அப்செட்டுடன் இதை கிளம்பியதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து இதில் என்ன செய்ய போகிறோம் என்ற குழப்பத்தில் மேயர் இருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக இந்த மாநகராட்சி 100 வார்டுக்கு உட்பட்ட மாநகராட்சியில் கவுன்சிலர்கள் இதில் பல பேர் சிக்கலாம் என கூறப்படுகிறது. இதில் நாமும் மாட்டலாம், எனவே இதில் என்ன நடக்கப் போகிறதோ, கைது நடவடிக்கையா பதவி நீக்கம் நடவடிக்கையா என்று தெரியாமல் குழப்பத்தில் உள்ளனர். இது தொடர்பாக பல பேர் ஏற்கனவே வந்து 5 மண்டல தலைவர்கள் மற்றும் 2 நிலைக்குழு தலைவர்கள் பதவியை இழந்தனர். அதாவது தாங்களாவே வந்து ராஜினாமா செய்து இந்த பதவியிலிருந்து விலகினர். இது தொடர்பாக இவர்கள் தற்போது கவுன்சிலராக செயல்பட்டு வருகின்றனர். இருந்த போதிலும் இதில் பல்வேறு நபர்கள் சிக்கலாம் என்பதால் அலுவலர்கள் முதற்கொண்டு கவுன்சிலர்கள் பலரும் இதில் சிக்க வாய்ப்பு இருப்பது என்பதால் இது ஒரு கலக்கத்திலேயே இருந்த வண்ணம் இருக்கின்றனர். தொடர்ந்து இது குறித்தான விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணையின் முடிவில் தான் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிய வரும். ABP நாடு செய்திகளுக்காக மதுரையிலிருந்து அருண் சின்னதுரை.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.